வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே. சனி பெயர்ச்சி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடந்தது. இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்டுடைய இம்பாக்ட் என்ன இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஜோதிட அலசல். நண்பர்களே, நான் ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம ஹியூமன் அஸ்ட்ராலஜர் தான், ஃபினான்ஷியல் அண்டு ஃபினான்ஷியல் மார்க்கெட்டோ இல்லாட்டி பிஸ்னஸ் அஸ்ட்ராலஜரோ கிடையாது. அதனால எனக்கு வந்து ஃப்ளோ வந்து கொஞ்சம் டக்குன்னு வராது. அது கொஞ்சம் யோசிச்சு வர்ற மாதிரி வரும், இல்லை சரியான வார்த்தைகள் வராது, ஆர்கனைஸ்டாக இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் சரிப்படுத்தி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல கண்டென்ட்டாக கிடைக்கும். இப்போ நமக்கு வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, சனி வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இப்போ சனியோட கேரக்டரிஸ்டிக்ஸ்ல இருந்து நம்ம அசஸ் பண்றோம். சனி வந்து ஒரு கர்மக்காரகர் இருக்கிற இடத்த கிளென்ஸ் பண்ணுவார். அங்கே கிளென்சிங் அப்படின்னு சொன்னாக்க பேட் செக்டாரா இருந்ததுன்னா அதை சரிப்படுத்தி கொடுப்பாங்க. அப்படி இல்லை நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அதை இன்னும் கொஞ்சம் எப்படி என்ஹான்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இது சனியோட நேச்சர். அப்ப செக்டார் வந்து என்ஹான்ஸ் ஆகிறதோ இல்லாட்டி ஏதாவது புது சீர்திருத்தம் தேவைப்படுறதோ இந்த சூழல்ல தேவைப்படும். இதுக்கு ரெண்டு காரணம். சனி மீனத்துல இருக்கிறது, மீனம் வந்து குருவோட வீடு. அப்ப நமக்கு வந்து ஒரு புதுமையான சீர்திருத்தமோ இல்லாட்டி ஒரு மாஸ்டர் அப்ரோச்சோ, கிரியேட்டிவ் அப்ரோச்சோ, மாஸ்டர் அப்ரோச்சோ நமக்கு இங்க தேவைப்படுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதே சமயத்துல இன்னைக்கு நம்ம போடக்கூடியது கொஞ்சம் லேட்டா தான் பலன் தரும். ஒரு 3 மாசம் கழிச்சோ 2 6 மாசம் கழிச்சோ தான் பலன் தருங்கிற ஒரு ஸ்லோ அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப அவர் வந்து கிளென்சிங்கிறது வந்து சுத்தப்படுத்துறதுங்கிறது சீர்திருத்தம் தேவைப்படுது அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். இப்ப காலப்புருஷத்துக்கு மீனாம் இடம்ங்கிறது காலப்புருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடம். 12ஆம் இடத்துல வந்து பிசினஸ் ரிலேட்டடா ரெண்டு விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். ஒன்னு வந்து எக்ஸ்பென்சஸ், ரெண்டாவது வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட். இது ரெண்டுமே நமக்கு வந்து ஒரு புது சீர்திருத்தத்தோட நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னவனுக்கு பலன் தரக்கூடியது அப்படிங்கிறத வருது. அதுக்கான விதையை இப்ப விதைச்சுக்கிட்டே வருவாங்க. ஒரு 6 மாசம் கழிச்சோ 7 மாசம் கழிச்சோ அதுக்கான விதையை கிடைக்கும். ஆனா மார்க்கெட்ல அப்படி கொண்டு வந்துட்டாங்க, இதெல்லாம் வருதுன்னாலே மார்க்கெட்ல ஷேர் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ரியலா அவனுக்கு பிசினஸ் ரியலைஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். ஆனா பிரைஸ் கொஞ்சம் முன்னாடி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இங்க வந்து நம்ம வந்து சனியோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பிரகாரம் அது வந்து கிளென்ஸ், சுத்தப்படுத்தணும், சீர்திருத்தப்படுத்தணும். இது ஒண்ணு மாடர்ன், அதாவது இந்த காலத்துக்கு ஒப்ப அவங்க வந்து செய்யணும். தென் அது குருவோட இருக்கிறதுனால சேர்த்து அதை செய்வாங்க. தென் சனி 12ஆம் இடத்துல வர்றதுனால, காலபுருஷத்துக்கு 12ஆம் இடத்துல வர்றதுனால அந்த இது வந்து எக்ஸ்பென்சஸ்லையும் சரி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லையும் சரி அந்த சீர்திருத்தம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இதுதான் இது மாதிரி இருக்கும். இதே மாதிரி இப்ப 2025 இதை நம்ம எவிடென்ட் பண்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்ப 2025 இதுக்கு முன்னாடி சனி வந்து 12ஆம் இடத்துக்கு வந்திருக்கும், மீனத்துக்கு வந்திருக்குன்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கும். அப்ப 1995 காலகட்டங்கள்ல எப்படி வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் சீர்திருத்தமாச்சு, காஸ்ட் எல்லாம் சீர்திருத்தமாச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ஞாபகம் இருக்கிறவங்க அதை கொண்டு வந்தாங்கன்னா போதும். எனக்கு தெரிஞ்சு குளோபலைசேஷன்லாம் அந்த காலகட்டங்கள்ல தான் கொஞ்சம் பரவ ஆரம்பிச்சது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். 1991ல நம்ம ஆரம்பிச்சது வந்து அதுக்கப்புறம் 1995லலாம் நம்ம வந்து குளோபலைசேஷனுக்குள்ள என்டர் ஆகிறோம் அப்படிங்கிறத வச்சுக்குவோம். சீர்திருத்தம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சீர்திருத்தம் வரும். இப்போ வந்து ட்ரம்ப் வந்து புதுசா எக்ஸைஸ் டியூட்டி பண்றாங்க, இம்போர்ட் எக்ஸைஸ் டியூட்டி பண்றாங்க. ஸோ இப்போ அதுக்கு உண்டான அளவுக்கு காஸ்ட் அண்ட் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டை சீர்திருத்தம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இது ஒரு புது விஷயமா மாறும், ஏற்கனவே இருந்ததை காட்டும் புது விஷயமா மாறுங்கிறத வச்சுக்குவோம். இப்ப சனியோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி கர்மா, டிசிப்ளின், ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு எடுத்துக்கணும், ஸ்லோ மூவிங். அதுல வந்து பொறுமையா இருக்கும்போது கோல்ஸ் அச்சீவ் பண்ணுவோம். எங்க பொறுமையா இருக்கிறோமோ அங்க வந்து கோல்ஸ் அச்சீவ் பண்ணுவோம் அப்படிங்கிறது சனியோடது. அப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க வந்து ஏற்கனவே இருக்கக்கூடியதை ஒரு புது சீர்திருத்தம் பண்ணி அதுக்கான பொறுப்புணர்வோடு சீர்திருத்தம் பண்ணி கொஞ்சம் பொறுமையா இருக்கும்போது ஜெயிப்போம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம், புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப சனி வந்து செக்டார்ஸ், இந்த சனியோட செக்டார்ஸ்னா சனிக்கான செக்டார், சனி மீனத்துக்கு போறதுக்கான செக்டார், அந்த மீனத்துல எந்தெந்த நட்சத்திர பாதத்துல இருக்கு அப்படிங்கிறதுக்கான செக்டார்ஸ், இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு காலம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப சனிக்கான செக்டார்ஸ் என்னன்னாக்க ரொம்ப சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஹார்ட் ஒர்க், அதாவது ஹியூமன் லேபர் இன்டென்சிட்டி இருக்கக்கூடியது, ஹார்ட் ஒர்க் இருக்கக்கூடியது, பூமிக்கு அடியில இருக்கக்கூடியது, பூமியை தோண்டக்கூடியது, கால் சம்பந்தப்பட்ட செருப்பு அது சம்பந்தப்பட்டது, அதுக்கப்புறம் எலும்பு சம்பந்தப்பட்டது. ஏன்னா சனி வந்து எலும்புக்காரகர், எலும்புக்கு தான் அவர் அதிபதி. அதனால எலும்பு, அந்த எலும்புக்கு தேவையான சக்தி ஊட்டச்சத்து அந்த இதுக்கு உண்டானது, இதெல்லாம் வந்து சனிக்கு சம்பந்தப்பட்டது. அப்படி வரும்போது சனிக்கு என்னென்னலாம் வருது அப்படின்னு சொன்னா ரொம்ப லிட்ரலா நம்ம பார்க்கும்போது CHEMICALS இதுக்குள்ள வரும். அப்ப வந்து cement infrastructure, coal, iron, steel, ஏன்னா பூமிக்கு அடியில இருந்து கிடைக்கக்கூடிய தாது பொருட்கள், நியூட்ரிஷன் வரும்போது தாது பொருட்கள் அது எல்லாமே சேர்ந்து வரும். Mining, then leather and footwear, metals, crude oil and gas, realty, agricultural sector, railways, power செக்டார்ல hydro and thermal, அப்புறம் ஆயில் அண்ட் கேஸ். சோலார் இந்த இடத்துல கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னாக்க சனிக்கு சூரியன் பகை, அதனால சோலாருக்கு கரெக்ஷன் வருதாங்கிறத நம்ம பார்க்கணும். நான் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றேன், ஏன்னா இனிமே தான் நான் அனுபவப்படணும் இதுல.
தென் கமாடிட்டிஸ் வரும்போது metal, iron and steel, coal, leather, crude oil இதெல்லாம் கமாடிட்டிஸ்குள்ள வந்துடுது. இது சனிக்கு உண்டானது. தென் மீனம்னு வரும்போது அதுல இருக்கக்கூடிய பிசினஸ்னு வரும்போது textiles, chemicals, oil, transport, paint, marine, shipping, hospital, service sector, bank இதெல்லாம் மீனத்துக்கு உண்டானது. ஏன் மீனத்துக்கு பேங்க் எல்லாம் உள்ள வருதுன்னா குருக்காக, குரு தனக்காரகன், பேங்க் அண்ட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன். அப்ப சனி பேங்க் அண்ட் ஃபினான்ஷியல்னா மைக்ரோ ஃபினான்ஸ், மைக்ரோ ஃபினான்ஸ் நல்லா பூஸ்ட் ஆகும். இவங்க காஸ்ட்டை சரிபடுத்தி சாமானியர்களுக்கு கொடுக்கக்கூடியது லோன். சாமானியர்கள்லாம் பேங்க்னாலையும் மைக்ரோ ஃபினான்ஸ்னாலையும் கொஞ்சம் வந்து பெனிஃபிட் அடைவாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது மீனத்துக்கானது. மீனம் வந்து textiles, chemicals, oil, transport, paint, marine, shipping, hospital, service sectors அதெல்லாம் வரும். பேங்க் வருது. தென் இந்த இடத்துல பாருங்க, டிரான்ஸ்போர்ட் அண்ட் ஷிப்பிங். அப்போ shipping, transport for oil, coal அப்படி கொண்டு வரணும். ஆயில், கோல், CHEMICALS அப்படிலாம் நம்ம வந்து எடுத்துக்கும் போது இது ரொம்ப தெளிவான செக்டார்ஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். சரி, இப்போ சனி வந்து சனியோட நேச்சுரல் அவங்களுக்கு உண்டான செக்டார், சனி மீனத்துக்கு போகும்போது இருக்கக்கூடிய செக்டார். இதுல எப்படியெல்லாம் செயல்படுவாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து எதெல்லாம் செயல்படுவாங்க அப்படின்னு சொன்னாக்க, மீனத்துல சனி போகும்போது பூரட்டாதி நட்சத்திரம் நாலாவது பாதத்துல தான் ஃபர்ஸ்ட் உள்ள என்டர் ஆவாங்க. இப்ப பூரட்டாதி நட்சத்திரம் போது ஆல்ரெடி பூரட்டாதி நட்சத்திரத்தெல்லாம் இருக்கிறாங்க. மீனத்துக்குள்ள போகும்போது அதோடைய டைமென்ஷன் கொஞ்சம் மாறும். Exploration, tourism, investment banking, hospital, resorts இதெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான அசோசியேட்டடான செக்டார்ஸ். இதுல ஏதாவது விட்டு போயிருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் பொறுத்துக்கங்க, ஏன்னா இப்பதான் நம்ம பழகுறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து எக்ஸ்ப்ளோரேஷன் வரும்போது மைனிங் எக்ஸ்ப்ளோரேஷன், ஆயிலை தான் நேரடி எக்ஸ்ப்ளோரேஷன் சொல்லுவோம். மைனிங்க்கும் அதை நம்ம வந்து எடுத்துக்கிறோம், ஏன்னா பூமிக்கு அடியிலேருந்து தோண்டி எடுக்கிறோங்கிறது. டூரிசம், இன்வெஸ்ட்மெண்ட், CHEMICALS எல்லாமே வந்து இதோட அசோசியேட் ஆயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, லேபர் இன்டென்சிட்டி உண்டானது. அதுக்கப்புறம் ஸ்லோவா இன்னைக்கு கொஞ்சம் அடிப்படையிலிருந்து கட்டமைக்கிறதுனால அதோடைய பலன் கொஞ்சம் லேட்டா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். தென் சப்சிக்வெண்டா வந்து அந்த இருக்கிற இடத்த வந்து அதுல ஏதாவது சீர்திருத்தம் வேணும்னா சீர்திருத்தம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப இதெல்லாம் அட்டென்ஷன் பெறக்கூடிய செக்டார்ஸா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பேங்க் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் சொல்லிட்டோம். இது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல இந்த செப்டம்பர் மாசம் வரைக்கும் டிராவல் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இதோடைய பலன் இருக்கும். தென் எகைன் திருப்பி ரெட்ராகேட் ஆவாங்க. அதுவும் திருப்பி பூரட்டாதி 4க்குள்ளேயே தான் ரெட்ராகேட் ஆவாங்க. அது அந்த சமயத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வரைக்கும் ஏறினது இது எகைன் திருப்பி கரெக்ஷன் வந்துட்டு மார்ச் மாசத்துக்கு பிறகு திருப்பி அடுத்து வந்து பிக்கப் ஃபார்வர்டு ஆரம்பிக்கும் போது அடுத்து பிக்கப்ல கொண்டு போவாங்கங்கிறத வச்சுக்குவோம். தென் சப்சிக்வெண்டா இவங்க பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து ரெட்ராகேஷன் முடிஞ்சு ஃபார்வர்டு எடுத்து திருப்பி அடுத்து உள்ள வரும்போது உத்திரட்டாதி நட்சத்திரம். அந்த சமயத்துல இன்ஜினியரிங், ஃபோர்ஜிங், அது சம்பந்தமான bush, mining, isolated places, shipping, import, export, constructions of canals, rain related product, மழை சம்பந்தமான ப்ராடக்ட், இதெல்லாம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும்போது இதெல்லாம் அட்டென்ஷன் பெறுறதுக்கோ ஃபோக்கஸ் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்கும். ரேவதி நட்சத்திரம் வரும்போது customs, excise duty and customs, banks, publicity, media, civil engineering, communication, இதெல்லாம் வந்து ரேவதி நட்சத்திரம் வரும்போது அதெல்லாம் வந்து அட்டென்ஷன் ஃபேக்டரா திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த இடத்துல பூரட்டாதி நட்சத்திரம் முடிஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும்போது இது பொதுவா மீனம் சனிக்கு உண்டானதுலயே பேசிக் கன்ஸ்ட்ரக்ட் ஆகும். ஒரு மார்க்கபிள் அட்டென்ஷன் அப்படிங்கிறது அந்தந்த நட்சத்திரத்துக்கிட்ட வரும்போது அது கிடைக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அதுக்கு அடுத்தாப்புல சனிக்கான இந்த பயிற்சியில மீனத்திலிருந்து அது பார்க்கக்கூடிய ராசிகள். அப்ப அது பார்க்கக்கூடிய ராசிகள்னு வரும்போது சனிக்கு மூணாவது பார்வை, ஏழாவது பார்வை, பத்தாவது பார்வை. இப்ப மூணாவது பார்வைங்கிறது ரிஷபத்துல விழுகிறது. ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. இப்ப luxury items, cosmetic, expensive garments, bank finance institutions, advertising and publicity, இதுல எல்லாத்துலயும் ஒரு புது முயற்சி எடுக்க வேண்டிய சூழல் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப ஃபினான்ஸ்னு வரும்போது பெரிய மேல்தட்டு ஃபினான்ஸானாக்க மைக்ரோ ஃபினான்ஸ் வந்து பூஸ்ட் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சனி அடித்தட்டு மக்கள், அந்த மக்களை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. Middle and lower middle class, lower class பீப்புளை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அது ஹியூமன்ல சொல்றேன், அதை மாதிரி இருக்கக்கூடியது. அப்ப ஃபினான்ஸ்ல மைக்ரோ ஃபினான்ஸ் திருப்பி பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்க எல்லாமே வந்து ஏதோ ஒரு புது முயற்சி எடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். அது சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க, இல்லை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருவாங்க. அதோடைய பலன் கொஞ்சம் லேட்டா கிடைக்கும். அந்த புது முயற்சி எடுக்கும்போது இது வந்து நல்லா வருங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஹார்ட் ஒர்க் தேவைப்படுது, புது முயற்சினா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் தேவைப்படுது அவங்க சஸ்டெயின் பண்றதுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். தென் சப்சிக்வெண்டா சனி ஏழாவது பார்வையா புதன் வீட்டு கன்னி, புதன் வீடான கன்னி பாக்குறாங்க. கன்னியில புதன் உச்சமாகறாங்க. புதன் வந்துட்டாலே bank, finance, accounts, communications and media, printing, stationery, retail, இது எல்லாமே வந்து உள்ள வந்துடும். நான் இங்கே பேங்க் அண்ட் ஃபினான்ஸ் போடலை, அதை போட்டுக்கணும். Communication, media, printing and stationery, retail, இது எல்லாமே வந்து புதனுக்குள்ள வருது. இந்த இடத்துக்குள்ள வரும்போது ஹாஸ்பிட்டல் வருமானம், ஹாஸ்பிட்டல் வராது, ஹாஸ்பிட்டல்ல வரக்கூடிய கம்யூனிகேஷன், அட்வர்டைஸ்மெண்ட் அதெல்லாம் உள்ள வரும். இப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு இவங்க வந்து ஆறாவது இடமா இருக்கிறாங்க. ஆறாவது இடமா இருக்கும்போது இதுல டெப்ட் கூட இருக்கு அப்படின்னு சொன்னா அது அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தென் சப்சிக்வெண்டா அவங்க வந்து 10க்கு 9ஆம் இடம்ங்கிறதுனால இந்த டெப்ட் அட்ஜஸ்ட் ஆகும்போது அவங்க புதுசு புதுசா பிரான்ச் பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் அதுக்கான ஸ்ட்ராட்டஜி உள்ள கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய பூஸ்ட் வந்து ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஸ்ட்ராட்டஜி புதுசாக கொண்டு வரணும்னு இல்லை, அடிமட்டத்துக்கு பெனட்ரேஷன் வந்து கண்டிப்பாக பண்ணி ஆக வேண்டிய சூழல் உருவாகுங்கிறத அப்படி நான் சொல்றேன். பெனட்ரேட் கீழே அடி வரைக்கும் போய் பெனட்ரேட் பண்ண வேண்டிய டவுன் டு எர்த் பெனட்ரேஷன் சொல் அந்த வரைக்கும் போகிற மாதிரியான சூழல் உருவாகும். அது வரைக்கும் ரீச் ஆவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த மாதிரியான இண்டஸ்ட்ரி தான் இதுலேயே இருக்கு. ரீட்டைல்லாம் டவுன் டு எர்த்து தான் அது மாதிரி வரும். FMCG நமக்கு வந்து சுக்கிரன் இங்கே இதுலையும் ரிஷபத்துலையும் வரும், புதனுக்கும் வரும். தென் சப்சிக்வெண்டா நமக்கு வந்து பார்த்தோம்னாக்கா அடுத்து 10வது பார்வையா தனுஷு விழுகிறது. தனுஷுங்கிறது காலபுருஷத்துக்கு 9வது இடம். இந்த 9வது இடத்துல இருக்கக்கூடிய இதுல வந்து ஈஸியா அவங்க வந்து மேல வர வேண்டியது, ஈஸியா மேல வர வேண்டியது. அதனால பிசினஸ் எக்ஸ்பான்ஷன் பெனட்ரேஷன்ஸ்குள்ள அவங்க போவாங்க. செக்டார்ஸ் வந்து sports related sector, printing and publications, அங்கே ஸ்டேஷனரி, இங்கே publishing, printing and publishing, civil engineering, bank and finance. ஏன்னா குருக்காக bank and finance, bank and finance வந்து குரு அண்ட் புதன் ரெண்டுத்துக்குமே அசோசியேட் ஆகும். Then bank and finance, religious tourism, design consultations, இது சம்பந்தப்பட்ட செக்டார்ஸ் எல்லாம் வந்து அட்டென்ஷன் வரும். இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா முடிஞ்சு முடிஞ்சுதான் வருமானம் இல்லை, பார்வைன்னு வரும்போது சைமல்டேனியஸா இதெல்லாம் இம்பாக்ட் இருக்கும். இதுக்குள்ள வேணா ஒரு ரொட்டேஷன் போட்டுக்கலாம், பட் இதெல்லாம் சைமல்டேனியஸா இருக்கும். இப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, சனிக்கும் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸுக்கும் ஒத்து வராது. ஏன்னா சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி வந்து உடல் உழைப்பு கொடுக்கறது இல்லை, மூளைக்கான உழைப்பு. அதனால அந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்து அது பெருசா சனி வந்து சப்போர்ட் பண்ணாது. சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது ராகு. அப்ப சனி என்ன செய்வாங்க, இங்க கம்யூனிகேஷன்னா ஏர்டெல் போகுமான்னா ஏர்டெலுக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட்டை காட்டணும். ஏர்டெல்ஸுக்கு வந்து வயரு, டூல்ஸு, அந்த மெட்டீரியல் சப்ளை பண்றாங்க பார்த்தீங்களா, அந்த டூல்ஸ் எல்லாம் சப்ளை பண்றாங்க, ரெக்வயர்ட் எக்யூப்மெண்ட்ஸ், அந்த இது வந்து ஏர்டெல்லை காட்டிலும் அவங்க தான் டபுள் பெனிஃபிட் பண்ணுவாங்க. அது நம்ம அப்படி எடுத்துக்கணும். ஏர்டெல் கம்யூனிகேஷன், மீடியா அதுக்கெல்லாம் வரும்போது அந்த டூல்ஸ் அண்டு எக்யூப்மெண்ட்ஸ் பண்ணக்கூடியவங்க டபுள் பெனிஃபிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த செக்டார்ஸ் நம்ம எடுக்கிறோம். அதுக்கப்புறம் சிவில் இன்ஜினியரிங் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி raw materials, core materials, raw materials plus labour intensity அது இருக்கு. டிசைனும் அதுக்குள்ள வந்துடுது. அதனால இது எல்லாமே வந்து ஃபோக்கஸ் ஆகக்கூடிய செக்டார்ஸ். இப்போ நம்ம வந்து இதை மனசுக்குள்ள வச்சுட்டு நம்ம ஒரு ஆர்கனைஸ் பண்ணிக்கிறோம். மூமெண்ட்டுக்கு வந்து நம்மளுடைய அனுபவங்களை அதில் போட்டு நம்ம ஜெயிக்கிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா கடல் சம்பந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட் அதெல்லாம் வரும். ஆனா அக்ரிகல்ச்சரல்ல வரும்போது ஃபர்ஸ்ட் பார்ட் கொஞ்சம் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை கடக்கிற வரைக்கும் அவங்க வந்து கொஞ்சம் சுணக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பி மேலே ஏறுவாங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாக்க, இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் மழை ஜாஸ்தியா வந்து ஃபிஷிங் பண்ணக்கூடியது, இல்லாட்டி கடல்ல இருந்து அந்த கடல் சம்பந்தப்பட்ட அக்ரிகல்ச்சரல் வந்து கொஞ்சம் சுணக்கம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அனுபவத்துல இனிமேல் தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தோம்னா 30 இயர்ஸ் பேக் இந்த டேட்டா வந்து அமெரிக்கா சம்பந்தப்பட்ட டேட்டா தான். இதை வந்து 1998 நவம்பர்ல பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. கிராஸ் ப்ராடக்ட் அப்படின்னு கிராஸ் ப்ராடக்ட் பை இண்டஸ்ட்ரியோட டேட்டாவை தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஷெர்லின் KS லம் அப்புறம் வந்து பிரைன் சி மோயர் அப்படிங்கிற ஆத்தர் தான் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய ரிசர்ச் ஒர்க், நிறைய இருக்கும். அதில் நான் வந்து தேவையான பார்ட் ஃபர்ஸ்ட் பார்ட்டை மாத்திரம் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் 95ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அக்ரிகல்ச்சரல் செக்டார் வந்து கிரேட்டராக இம்பேக்ட் ஆயிருக்கு, மைனஸ் நெகட்டிவாக போயிருக்கு. அதே 96ல பாசிட்டிவ் வந்திருக்கு. அப்போ 2025ல கொஞ்சம் சுணக்கம் எடுத்துட்டு 2026ல பிக்கப் பண்ணி அடுத்தது வரைக்கும் அடுத்த சனிப்பெயர்ச்சி வரைக்கும் அது வந்து பிக்கப் ஆகி கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மைனிங் செக்டார் என்ன பண்ணுது, ஃபர்ஸ்ட் பூஸ்ட் ஆயிருது, ரெண்டாவது வருஷம் கம்மியாயிட்டு திருப்பி மூணாவது ஸ்பெல் வந்து ஜாஸ்தி ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். அப்போ மூணாவது ஸ்பெல்லுங்கிறது நமக்கு திருப்பி அகைன் திருப்பி 2026 நவம்பர் டிசம்பருக்கு பிறகு திருப்பி அவங்க பூஸ்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து செகண்ட் ஸ்பெல்ல நல்லா பூஸ்ட் ஆகுது. தென் மேனுஃபேக்சரிங்ல வந்து டியூரபிள் குட்ஸ் வந்து 1990 டியூரபிள் குட்ஸ் வந்து 95ல நல்லா பூஸ்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்பெல்லு தேர்ட் பார்ட்ல வந்து நல்லா பூஸ்ட் ஆயிருக்கு. நான் டியூரபிள்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஃபர்ஸ்ட் பார்ட்ல நல்லா பண்ணியிருக்கிறாங்க, அதோட தான் அதுக்கப்புறம் கீழே கம்மியாகுது. தென் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து பார்த்தோம்னா செகண்ட் பார்ட்ல நல்லா பண்றாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். அதுக்காக ஃபர்ஸ்ட் பார்ட்ல நெகட்டிவா போல செகண்ட் அண்ட் தேர்ட் பார்ட் நல்லா எடுத்துக்கிறாங்க. கம்யூனிகேஷனும் ஃபர்ஸ்ட் பார்ட்ல இனிஷியேட் பண்றாங்க, செகண்ட் பார்ட்ல பீக்குக்கு போறாங்க. அப்ப அடுத்த வருஷத்துக்குலாம் கம்யூனிகேஷன் செக்டார்ல கொஞ்சம் பீக்கா போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எலக்ட்ரிசிட்டி அதே மாதிரி தான். இந்த தடவை ஹைட்ரோ ஜாஸ்தியா வரும் POWER செக்டார்ல, தெர்மல் பவரும் ஜாஸ்தியா வரும். இது ஃபர்ஸ்ட் காட்டிலும் செகண்ட்ல கூட போற மாதிரி இருக்கு. ஆனா செகண்டுக்கு உண்டானதை ஃபர்ஸ்டே இழுத்துருவாங்க, ப்ரைஸ் இழுத்துருவாங்களோ அப்படிங்கிறதும் இருக்கு. இல்லாட்டி கீழே அட்ஜஸ்ட் ஆயிட்டு திருப்பி மேலே ஏறுறாங்களான்னு பார்க்கணும். Then wholesale trade, retail trade, wholesale trade இது எல்லாமே வந்து ரீட்டைல் ட்ரேடு வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஹோல்சேல் ட்ரேடு வந்து செகண்ட் பார்ட்லேருந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. Bank and finance second and third part நல்லா பூஸ்ட் கொடுத்துருக்கு. சர்வீஸ் செக்டர் எப்போதுமே நமக்கு வந்து, ஏன்னா இவங்க சர்வீஸ் தானே இவங்க சனி, அதனால சர்வீஸ் செக்டர் கிராஜுவலாக ஒரே மாதிரி எப்போதுமே இருந்துகிட்டே இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து இந்த டேட்டா எடுத்து பார்க்குறோம். ஸோ இப்போ இதோட நம்ம வந்து செக்டார்ஸை நம்ம மேட்ச் பண்ணிக்கிட்டே வரும்போது சரியா வரும்னு நினைக்கிறேன். அநேகமாக தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.